அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மேஷ லக்னத்தை பத்தி தான் பார்க்க போறோங்க. மேஷ லக்னத்துக்கு உண்டான குணங்கள் எப்படி, அவங்களோட கேரக்டர் எப்படி அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொதுவாக உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியும், சில பேருக்கு லக்னம் தெரியாது. உங்க ஜனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க. லக்னம்னா லான் போட்டிருக்கோம், அந்த லக்னம் அந்த லக்னம் வந்து எந்த இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கணும். அந்த கட்டத்துல நீங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போதே உங்க லக்ன புள்ளி எங்க இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப மேஷ லக்னமா இருந்தீங்கன்னா உங்களுடைய குணங்கள் எப்படி அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். பொதுவாகவே மேஷ லக்னக்காரங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லவங்க. ஆனா அதிக கோபம் வரும், அதிக பாசம் உள்ளவங்களும் அவங்க தான். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களும் அவங்க தான். ஏன்னா இது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து நிக்கிறவங்களும் மேஷ லக்னக்காரங்க தான். ரொம்ப அருமையான குணங்க அவங்களுக்கு. அதாவது கோபம் வந்தாலும் எக்ஸ்ட்ரீம், பாசம் வந்தாலும் எக்ஸ்ட்ரீம் தான். மனசுல எதுவுமே இருக்காது, அது வெளிப்படையா பேசுவாங்க. அதுல மனதுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. ஒரு வெள்ளந்தியா தான் இருப்பாங்க அவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஓப்பன் டாக், அதாவது ஆன் the ஸ்பாட்ல நம்ம பேசி அதை முடிவெடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து மேஷ லக்னக்காரங்க. ரொம்ப நல்ல கேரக்டர்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சின்ன வாக்குவாதங்கள் வரும்போது சில வார்த்தைகளை விட்டுடுவாங்க. அது ஒண்ணுதான் உங்ககிட்ட ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கு தான் இவங்க வந்து கண்டிப்பா மெடிடேஷன் பண்ணணும், தியானம் பண்ணணும். பண்ணும்போது அவங்களுடைய விஷயங்கள் என்னன்னா அவங்களே வந்து ரீகால் பண்ணி பார்த்துப்பாங்க. அதாவது நம்ம இப்படி கேரக்டரா இந்த இடத்துல நம்ம இப்படி பேசிட்டோமா அப்படின்னு வந்து உணருவாங்க. சில இடத்துல வந்து தவறி பேசிடுவாங்க. ஆனா அது வந்து உட்காந்து யோசிக்கும் போது அது உணர்தல் வந்து கண்டிப்பா மேஷ லக்னக்காரங்க அவங்க உணருவாங்க. அதே மாதிரி மற்றவங்ககிட்ட டக்குன்னு பழகக்கூடியவங்களும் மேஷ லக்னக்காரங்கன்னு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நல்லா பழகுவாங்க, பேச்சாற்றல் அதிகமா இருக்கு. இப்ப பட்டிமன்றத்துல பேசுறாங்க அப்படின்னா அவங்களாம் செவ்வாயோட ஆதிக்கம் இல்லாத பேச முடியாது. அதனால பேச்சாற்றல், பேச்சு திறமை, சாதனையாளராக வரக்கூடியவங்க எல்லாமே மேஷ லக்னக்காரங்க தான். ஏன்னா முதன்மையான லக்னமே மேஷ லக்னம். குடும்பத்துல பாத்தீங்கன்னா மூத்த பிள்ளையா இருந்தாங்கன்னா அவங்க தான் எல்லாமே குடும்பத்தை பாரத்தையே சுமக்கிறவங்களா இருப்பாங்க மேஷ லக்னக்காரங்க. இல்ல கடைக்குட்டியா இருக்காங்க, பிறந்துட்டாங்க மேஷ லக்னக்காரங்க அப்படின்னா அவங்க தான் வந்து அந்த குடும்பத்தையே பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு கடினமா உழைப்பு, எந்த விஷயமா இருந்தாலும் சரி எஃபர்ட் அதிகமா போடுவீங்க.
அந்த தோல்வின்றது கண்டிப்பா எல்லா வாழ்க்கையிலும் வரும். அதை வெற்றியா மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த துணிச்சல் இருக்கு, தைரியமா நான் வின் பண்ணிடுவேன், எப்படியும் வந்து என் லைஃப்ல சேலஞ்சிங்கா நிறைய விஷயம் நடக்கும், அவங்களுக்கு தெரியும் நடக்கும். நிறைய வாழ்க்கையில அடிபட்டிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க டிராவல் பண்ணி வந்திருப்பாங்க லைஃப்ல. ஆனால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும் வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம் அப்படின்னு. ஆனால் அதுலேயே சேலஞ்சிங்காக எடுத்து சேலஞ்சாக எடுத்து வின் பண்ணி ஜெயிச்சு வரக்கூடியவங்க தான் மேஷ லக்னக்காரங்க. மற்றவங்களாம் வந்து துவண்டுடுவாங்க, விட்டுடுவாங்க. ஐயா இது ஒரு தடவை தான் முயற்சி பண்ணோம், அடுத்தது நம்மளால முயற்சி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போயிடுவாங்க. ஆனால் தொடர்ந்து இவங்களுக்கு தோல்வி இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அறிவாற்றல் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டேன். அதாவது ஒருத்தரை பார்க்கும்போதே கணிக்கக்கூடிய பக்குவமும் அந்த திறமையும் இவங்க கிட்ட இருக்கு. ஒருத்தர் முகத்தை பாக்குறாங்க, பார்க்கும்போதே இவங்க கேரக்டர் பத்தி சொல்லிடுவாங்க. மேஷ லக்னக்காரங்க இவங்க இப்படிதாங்க அப்படின்றது தெளிவா தெரிஞ்சிடும். அதே மாதிரி அவங்க எதனால வந்திருக்காங்க, நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அந்த பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்றத ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுவாங்க அவங்க மேஷ லக்னக்காரங்க. அதே மாதிரி உதவி செய்யறது, மற்றவங்களாம் யோசிப்பாங்க, மற்ற லக்னக்காரங்கெல்லாம் யோசிப்பாங்க. ஆனா அந்த மேஷ லக்னமும் சிம்ம லக்னமும் யோசிக்கவே யோசிக்காது. மற்றவங்களுக்கு உடனடியா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு இறங்கிடுவாங்க, களத்துல குதிச்சிடுவாங்க. ஒரு ஹெல்ப் வேணுங்க, என்னால முடியலைங்க, இது நான் ரொம்ப ஆபத்துல இருக்கேன், இது ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தணும் என் குழந்தைய, இல்ல ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு அவங்க ஃபேமிலியில ப்ராப்ளமா இருக்கும், அந்த மேஷ லக்னக்காரங்கிட்ட போய் சொல்லுவாங்க. ஆனா உடனே அவங்க பண உதவியும் செஞ்சு உடல் உழைப்பும் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய மனது ரொம்ப வெள்ளந்தியான மனதுன்னு சொல்லலாம். அதாவது கோபமும் எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டேன், பாசமும் எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டேன். மற்றவங்களுக்கு உதவுறது அதை விட அருமை. அதாவது மேஷ லக்னக்காரங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா வந்த முதல்ல நிக்கிறவங்களே அவங்க தான். மற்ற லக்னக்காரங்கள் வந்து கொஞ்சம் பேக் அடிப்பாங்க. இதே சிம்ம லக்னக்காரங்க வருவாங்க, துணிச்சல் இருக்கும். விருச்சிக லக்னக்காரங்களும் எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டு லக்னத்தையும் இந்த மூணு லக்னக்காரங்களை நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமா அதுல லீடிங்ல இருக்கிறது வந்து மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னக்காரங்க வந்து மற்றவங்களுக்கு வளைஞ்சி கொடுத்து போய் காரியத்தை சாதிக்கக்கூடிய விஷயங்கள் இவங்க பண்ண மாட்டாங்க. டைரக்டா ஒன் டு ஒன் டைரக்டா பேசுவாங்க. டைரக்டா பேசி அது என்ன நம்ம பேசி நம்ம எப்படி கிளியர் பண்ணிக்கணும், நம்ம பிரச்சனை எப்படி போக்கிக்கணும், டைரக்டா பேசி நம்ம முடிவெடுத்துக்கணும். அதாவது இன்டைரக்டா நம்ம பேசக்கூடாது, அது தவறுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இன்டைரக்டா பேசி அவங்களுக்கு பழக்கமே கிடையாது. எதுவுமே இவங்களை டைரக்டா தான் மோதுவாங்க. அதனால இவங்களுக்கு சுத்தி இருக்கிற நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்லவர்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க ஜனகால ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். ஆறாம் இடம் வீக்கா இருந்தது அப்படின்னா இவங்களை சுத்தி எனிமீஸ் தான் இருப்பாங்க. அப்ப அந்த விரோதிகள் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறையும் தெரியும், இவங்களோட ரகசியங்களும் உங்களுக்கு தெரியும் மேஷ லக்னக்காரங்க பற்றி. எல்லாமே இவங்க வந்து உடனே ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களும் இவங்க. ஆனால் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்க கண்டிப்பாக அதை பண்ணி செயல்படுத்துவாங்க. அதே மாதிரி டைரெக்டாக அவங்க மோத மாட்டாங்க. இந்த மேஷ லக்னத்தை டைரெக்டாக மோதி யாரும் ஜெயிக்க முடியாது. அவங்க நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் டைரெக்டாக யாரும் உங்ககிட்ட மோத முடியாது. பாயிண்டாக தான் பேசுவீங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த இடத்துல கருத்துக்கள் இருக்கும், விஷயம் இருக்கும், அது சவுண்டாக பேசுவீங்க. கரெக்டாக உங்களுடைய பாயிண்ட்டை எடுத்து வைப்பீங்க. அதனால் எதிராளியே பயந்துக்குவான், உங்ககிட்ட பேச முடியாது. ஆனால் மறைமுக எதிரிகளால் பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. ஆறாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூழ்ச்சி மூலியமா, அதாவது உங்களை டைரெக்டாக மோத மாட்டாங்க, இன்டைரக்டாக ஏதாவது பண்ணணும், உங்களை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்ட்டு சில முயற்சிகள், சில ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. அது இன்டைரக்டாக மோதுறது உங்களுக்கு தெரியாது, பழக்கமே இல்லை. டைரக்டாக மோதி தான் உங்களுக்குலாம் பழக்கம். அதே மாதிரி உங்கள் குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே போகலாங்க, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி கோபம் தான் உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து உங்களுக்கு பெரிய மைனஸ்ன்னு சொல்லலாம். சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். குடும்பத்திலே ஆகட்டும் வெளியாகட்டும் யாராவது பேசிட்டா டக்குன்னு கோவப்பட்டுருவீங்க. அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் டைம் கிடைக்கும் போது, உங்களுக்கு டைம் எப்போ கிடைக்குதோ ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் அவங்க நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கும்போதே நீங்கள் தெளிவாயிடுவீங்க. நம்ம கோவப்படுறதுனால மட்டும் எல்லாமே சாதிச்சிட முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும், இவங்க இதுக்கு தான் இதுதான் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் நிறைய பேர் பாருங்க, அமைதியாக இருந்து எல்லா காரியத்தையும் சாதிப்பாங்க. நம்மளை பேசியே வீணாக போயிடுவோம். அதாவது மேஷ லக்னக்காரங்க சொல்கிறேன் நான், பேசியே த அவங்களே அவங்க விஷயத்தையெல்லாம் சொல்லி உடச்சிருவாங்க. அதனால் இவங்களை பற்றி ஈஸியாக மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. இவரை எப்படி டேக்கிள் பண்ணி எப்படி கொண்டு போகணும், இவர்கிட்ட எப்படி வளைஞ்சு போய் நம்ம கிட்ட காரியத்தை சாதிக்கணும் அப்படின்றத நல்லாவே தெரியும். இவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதாவது மேஷ லக்னக்காரங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரியும். அதனால் நீங்களே உங்கள் விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணி சொல்லிடுவீங்க. ஓப்பன் டாக்காக தான் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. அதனால் சில விஷயங்கள் வந்து நீங்கள் பேசுகிற விஷயத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு யோகா தியானம்லாம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு உண்டான முயற்சியை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதனால் நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சுருப்பீங்க. அது உண்மைதான். இதனால் நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஆளே நீங்கள் தான். மேஷலக்னக்காரங்க ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இல்லை வெளியே ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பிரச்சனை அப்படின்னா முதல்ல நிற்கக்கூடிய ஆளே மேஷலக்னக்காரங்க தான். நான் எடுத்து செய்கிறேன், நான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம் மாட்டீங்க, செயலில் தான் காட்டுவீங்க.
ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படி செஞ்சுட்டேன்னு சொல்லி தற்பெருமை அடிச்சுப்பாங்க, நிறைய விஷயம் பண்ணுவாங்க. தற்பெருமை உங்ககிட்ட இருக்காது, செயல் தான் உங்ககிட்ட. ஃபர்ஸ்ட் வந்து செஞ்சுட்டு தான் அடுத்த வேலை, அதுதான் உங்க கேரக்டர். அடுத்தது செவ்வாய் உங்க லக்னத்திலே இருந்ததுன்னா என்ன பலன் அப்படின்னா தீர்காயுளுங்க. உங்க லக்னத்தை எடுத்து பாருங்க, மேஷ லக்னமா இருந்ததுன்னா செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாருங்க. உங்க லக்னத்துல மேஷ லக்னமா இருந்து செவ்வாய் உங்க வீட்டுல இருந்து ஆட்சி பெற்றிருந்தாருன்னா தீர்காயுள், கவலையப்பட தேவையில்ல, நல்லா இருப்பீங்க. ஆனா கோபம் அதிகமா வரும், கோபத்தை குறைச்சிக்கணும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பீங்க. அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல, ஐடிலையும் இருப்பீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல, மிலிட்ரியில, அது மாதிரி ஃபயர் ஆஃபீஸர், ஃபயர் சர்வீஸ்ல, அந்த மாதிரி இந்த அந்த காக்கி யூனிஃபார்ம் போடுற ஃபீல்டில் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்தில் இருப்பாங்க. அதாவது ஏற்றத்தாழ்வுன்றது நிறைய இருக்கும். அந்த மாதிரி அந்த யூனிஃபார்ம் போடக்கூடிய ஆட்களாக வருவீங்க, இருப்பீங்க. அப்படி இல்லை நல்லா படிச்சிருக்கீங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருப்பீங்க, டாப்பராக இருப்பீங்க. அதாவது ஒரு ஒரு ஆஃபீஸை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அதாவது சீனியர் மேனேஜர் அந்த பொறுப்பில் இருப்பீங்க. நீங்கள் சீனியர் டைரக்டராக இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து டாப்பராக இருப்பீங்க. உங்களுடைய அதாவது ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய மோஸ்ட் உங்களுடைய ஸ்கூலில் வந்து நீங்கள் டாப்பராக இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம். நல்லா படிக்கிறதாகட்டும், நல்ல ஒரு சிந்தனை, ஞானம் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஆனால் கோபம் மட்டும்தான் ஒரே விஷயம் மைனஸ், அதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. உங்கள் லக்னத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை கொஞ்சம் கடினமாக இருக்கும். அடுத்து இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் எடுத்துக்கலாம். நீங்கள் சொல்கிற எந்த விஷயமா இருந்தாலும் பலிதமாகும். இரண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீடு. அந்த வீட்டில் உட்காரும்போது நீங்கள் எந்த விதமான விஷயங்கள், போயிட்டு வாப்பா, இந்த விஷயம் காரியம் கண்டிப்பாக உனக்கு நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும், போயிட்டு வா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே அந்த விஷயம் நடந்துடும். அதே மாதிரி திட்டுறீங்க உங்கள் மனசால, அதாவது மனசாலனா உங்களுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் டக்குன்னு எதுனாலும் ஓப்பனாக பேசிடுவீங்க. உனக்கு இப்படிதான்ப்பா நடக்கும் போப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்வீங்க நெகட்டிவாக. ஆனால் அதுவும் நடக்கும். ஆனால் நெகட்டிவாக எதுவும் பேச வேணாம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்லி மற்றவங்களை அனுப்புனாவே அவங்க நல்லா இருப்பாங்க. அதாவது இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கும்போது. அடுத்து மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். தைரியத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. போல்டாக இருப்பீங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம், பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், எது வந்தாலும் சரி லைஃப்பில் நம்ம டேக்கிள் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்றது உங்களுக்கு இயல்பாகவே உங்கள் பிளட்லேயே இருக்குது. அதே மாதிரி உங்கள் செவ்வாய் வந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது. மறைஞ்சதுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை ஏதாவது ஒரு விஷயம் வரும். அதாவது முப்பது முப்பத்தஞ்சு வயசு கடந்துட்டீங்க அப்படின்னா டிசீஸ், நோய்களால் பிரச்சனை, ரெகுலராக நீங்கள் டேப்லெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது அந்தந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி உடம்பு சரியில்லாத போகும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. மெயினாக அல்சர் ப்ராப்ளம் இருக்கும், அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மூன்றாம் இடத்துல மறைஞ்சாலும் சரி, அது லக்னாதிபதி மறையக்கூடாது, அது ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்கும். அடுத்தது நாலாம் இடம் சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், வண்டி, வீடு, வாகன யோகத்தை குறிக்குது, சுகபோக வாழ்க்கை. ஆனா லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் நீச்சமாகிறாரு. நீச்சமானாலும் உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். அதை நம்ம பார்த்தா தான் அதோட பலன் மாறும். இதனால ஜென்ரல் கான்செப்டா இது நான் செவ்வாய் இருந்ததுன்னா எந்தெந்த இடத்துல இருந்தா உங்களுக்கு பலன் அப்படின்றது ஜென்ரல் கான்செப்டா உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது நீச்சமாகுது செவ்வாய். அப்ப நீச்ச செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்ததுன்னா தன் தாய் வழி உறவு, தன் தாயே வந்து அந்த பாசம் அதிகம் கிடைக்காம இருக்கிறது, மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, வீட்டுல குடும்பத்துல மன சங்கடங்களை கொடுக்கறது, அதே மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம் ஏதாவது வருது. சுகஸ்தானம் கெட்டு போய் நீச்சமாச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா நாளுக்குடையவனே வேற, சந்திர பகவான், அவர் நீச்சமானா அந்த பிரச்சனை வரும். இருந்தாலும் லக்னாதிபதியை போய் நீச்சமானாருன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் சுகத்துல. அதாவது சுகஸ்தானம்னா ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா வந்து அந்த பிரச்சனைகள் வரும். அது நாலாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏன்னா நீச்சமா போயிடுறாரு. அதனால ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். குழந்தைங்களால உங்களுக்கு பெருமை, சந்தோஷம், புகழ் எல்லாமே கிடைக்குங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு ஆளா கொண்டு வருவீங்க. ஏன்னா உருவாக்கக்கூடிய திறன் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு. எந்த ஃபீல்டில் போனா கால் பதிச்சு சக்சஸ்ஃபுல்லா வரலாம் அப்படின்றதுக்கான எல்லா டெக்னிக்கும் உங்களுக்கு தெரியும். அதனால தன் பிள்ளைகளை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? நல்லாவே தெரியும். நல்லா கொண்டு வருவீங்க. ஆஹ் கண்டிப்பா அடுத்த லெவல் கொண்டு போவீங்க உங்க பிள்ளைகளை. அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. ஐந்தாம் இடத்துல இருக்குன்னா. ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்ததுனாவே நம்மளுக்கு மைனஸ் தான். சில இடத்துல நம்ம பொய் சொல்ல வேண்டியது வரும், சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். அது சொந்தங்களாகட்டும், நம்ம ஒர்க் பண்ற இடத்துல கொலீக்ஸ், அதாவது கூட ஒர்க் பண்றவங்களாகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே மோஸ்ட்லி வந்து எகெயின்ஸ்டா செயல்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா இது ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. ஆறாம் இடத்துல மற்ற கிரகங்கள் என்னென்ன இருக்கு, அந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் பார்வையிடுது, அதை வச்சுதான் நான் முழுமையா சொல்ல முடியும். இருந்தாலும் ஜென்ரலா இப்ப நான் சொல்றேன், செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன பலன் அப்படின்ட்டு. ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் செவ்வாய் இருக்கும்போது.
அடுத்து ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். அதில் செவ்வாய் தோஷம் இதெல்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா இது திருமணத்துக்கு உண்டான விஷயமே கிடையாது. இது பொது கான்செப்ட். மேஷ லக்னம்னா என்ன, எப்படி உங்க கேரக்டர் இருக்கும் அப்படின்றது தான் இது தெளிவான ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்பீங்க, என்னங்க செவ்வாய் தோஷம் தானே, இரண்டாம் இடத்துல நாலாம் இடத்துல ஏழு எட்டு பன்னெண்டு. செவ்வாய் தோஷத்தை பத்தி நான் பேசவே வரல. செவ்வாய் தோஷம் இருந்து கோடீஸ்வரனா இருக்கிறவங்க இருக்காங்க. அது மேரேஜ் கான்செப்ட். அது மேரேஜ் பண்ணும்போது மட்டும்தான் அதை நம்ம பார்க்கணும். மற்றபடி செவ்வாய் இருந்தது இரண்டாம் இடத்துலயோ நாலாம் இடத்துலயோ இருக்கு அப்படின்னா அது நல்ல நிலைமையில இருக்கும்போது, அது நீச்ச பங்கமா இருக்கும்போது அது இன்னும் அவங்களுக்கு ராஜயோகத்தை தான் கொடுக்கும். இதே வந்து சந்திரன் அந்த இடத்துல ஆட்சி, செவ்வாய் நீச்சம், நீச்ச பங்கம் ஆயிடுது இல்ல, அப்ப அவங்க வந்து சூப்பரா இருப்பாங்க. அதனால அது ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் தோஷத்தை பத்திலாம் நான் சொல்ல வரல இங்க. செவ்வாய் எங்க இருந்தா என்ன பலன் அதுதான். ஏன்னா மேரேஜ் கான்செப்ட்குள்ளேயே நம்ம போகல, ஜென்ரல் கான்செப்டா உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். அடுத்தது ஏழாம் இட கலத்திரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், மனைவி குறிக்கக்கூடிய இடத்துல வந்து செவ்வாய் இருந்தார் அப்படின்னா மனைவி உங்களுக்கு வரக்கூடியவங்க ரொம்ப கோபமா இருப்பாங்க, கோவப்படுவாங்க. ரெண்டு பேரும் எப்படி சொல்றது, பேச்சுவார்த்தைகள்லாம் காரசாரமா இருக்கும். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும். நீங்க கொஞ்சம் மேஷ லக்னக்காரங்க அனுசரிச்சு போறது தான் நல்லது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா கரெக்டா அந்த ஏழாம் இடத்துல இருந்து தன் லக்னத்தையும் பார்ப்பாரு செவ்வாய். ஆனா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அதிகம் பாத்தீங்கன்னா மனைவிகளுக்கு, அதாவது மேஷ லக்னக்காரங்களுடைய மனைவிக்கோ இல்ல கணவருக்கோ அதிகப்படியான கோபம் இருக்கும், வாக்குவாதங்கள் வரும், சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா இருக்கும். அந்த இடத்துல வேற கிரகங்கள் இருந்தா என்ன பலன் அதை நான் இப்ப சொல்ல வரல. செவ்வாய் மட்டும் இருந்தாதான் என்ன பலன் அப்படின்றது தான் இப்ப சொல்லியிருக்கேன். ஜாதகத்தை பார்த்தா தான் அந்த இடத்துல வந்து சனி செவ்வாய் சேர்ந்திருக்கா, ராகு சேர்ந்திருந்தா ஒரு ஒரு விஷயங்கள் மாறும், கேது சேர்ந்திருந்தா ஒரு விஷயங்கள் மாறும், சந்திரன் கூட சேர்ந்திருந்தாருன்னா கம்ப்ளீட்டா அது மாறும். ஆனா செவ்வாய் மட்டும் இருந்தாருன்னா என்ன பலன் அதுதான். அதனால நிறைய வந்து வாக்குவாதங்கள் வரும். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். இந்த எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். மேஷ லக்னக்காரங்களுக்கு வந்து தன் வீட்லேயே ஆட்சினால தீர்காயுள்னு சொல்லலாம், நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தால் ஒன்றும் தவறு கிடையாது, ஆட்சி தான். ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். மறைஞ்சதுன்னா சில உடல் உபாதைகள் ஏற்படும். அடுத்தது ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம். அனைத்து விதமான பாகியங்களும் செல்வங்களும் சேரக்கூடிய இடம். அதிகமாக நீங்கள் லோக்கலில் ட்ராவல் பண்ண மாட்டீங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் மேஷ லக்னக்காரங்களா இருந்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் other district, other state, other கண்ட்ரியில தான் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த செவ்வாய் அங்கே இருந்தாவே வந்து ரவுண்ட்ஸ்லேயே இருப்பீங்க. ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் வேலையே செய்ய மாட்டீங்க, சுற்றிக்கிட்டே இருக்கிறது தான் உங்கள் வேலை. ஏன்னா போயிட்டு வந்தால் தான் உங்களுக்கு வருமானம். அதே மாதிரி பத்தாம் இடம் உச்சம், செவ்வாய் உச்சம் அப்படின்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட தொடர்பு, சினி ஆர்டிஸ்டோட தொடர்பு, ஃப்ரெண்ட்ஸா, அதாவது தொடர்பு மீன்ஸ் நீங்கள் நண்பர்களா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு மிலிட்ரி மேன் ஆகட்டும், போலீஸ் மேன் ஆகட்டும், அவங்க அவங்களுடைய தொடர்பு ஏற்படும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக வரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திலே செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் தொழிலாக வந்து பூமிகாரகனாக இருக்கார் செவ்வாய். அப்போ இடம் வாங்குறது, வீடு கைமாற்றி விடுறது, இடம் கைமாற்றி விடுறது, அதை புரோக்கராக இருந்து செயல்படலாம். இல்லை நீங்களே வந்து இன்ஜினியராக இருந்தீங்கன்னா அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பண்ணி நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. படிச்சிருந்தீங்கன்னா, அதாவது ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டேன். படித்தவங்களும் இருக்காங்க மேஷ லக்னத்தில், படிக்காதவங்களும் இருக்காங்க, மிடில் கிளாஸும் இருக்காங்க, அப்பர் மிடில் கிளாஸும் இருக்காங்க, லோயர் மிடில் கிளாஸும் இருக்காங்க. அது மாதிரி அவங்கவுங்களோட பிரிவுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்படும். இப்போ பத்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கு செவ்வாய் அப்படின்னா தொழில் அட்டகாசமாக இருக்குங்க. அவங்க எந்த ஃபீல்டுக்கு போனாலும் ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. இருந்தாலும் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் அதை கையில் எடுக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொல்லலாம். அதாவது தானிய வகைகளும் செய்யலாம் அவங்க. சந்திரன் நல்லா இருந்ததுன்னா தானிய வகைகள், பூமி சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்லாயிருக்கும். பதினோராம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் வரும்போது உங்கள் தொழில் ஆகட்டும், உங்களுடைய வேலையில ஆகட்டும், வேலையில் இருந்தீங்கனாலும் நல்ல லாபங்கள், அதிக லாபங்கள் நிறைய கிடைக்கும். லாபங்கள் அதிகம் கிடைக்கும். நல்லா ஏர்ன் பண்ணுவீங்க. அதை வந்து பூமியில் இன்வெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதே மாதிரி இரண்டாம் இடம்ன்றது உங்களுக்கு தனஸ்தானம். தனகாரகன் வந்து சுக்கிரன் தன் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு நகையை சேஃப்டி பண்ணுவீங்க, ஜுவல்ஸாக வாங்குவீங்க, கண்டிப்பாக அது இருக்கும். அடுத்து பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம்னு சொல்லக்கூடிய இடம், மோட்சஸ்தானம்னு சொல்லுவோம். பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது சிந்தனை அதிகமாக போயிட்டு இருக்கும். லேட் நைட் தான் தூங்குவீங்க, டக்குன்னு சீக்கிரம் தூங்க மாட்டீங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க, தூக்கமே வராது. ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க, அடுத்து என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், நம்ம வேலை விஷயமா இல்லை குடும்ப விஷயமா, ஏதோ ஒரு சின்ன மைனஸ், ஒரு குழப்பம், ஏதோ ஒரு விஷயம் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் தூக்கமே போயிடும். அப்புறம் லேட்டாக தான் நீங்கள் தூங்குவீங்க. அப்புறம் காலையில் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நைட்டு வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னா தியானம் பண்ணுங்க, சீக்கிரமாக தூங்கிடுவீங்க. காலை நேரமாக எந்திரிச்சு உங்கள் ஒர்க்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். எதையுமே யோசிக்காதீங்க, ஹாப்பியாக இருங்க. ஆனால் உங்களை மாதிரி எக்ஸ்ட்ரீம் ரொம்ப நல்லவங்க கண்டிப்பாக எந்த லக்னமும் இல்லைங்க, மேஷ லக்னம் தான் சொல்லணும். அதுமாதிரி உங்கள் லக்னத்தை வச்சு எக்ஸ்ட்ரீம் வந்து கோபமும் உங்ககிட்ட தான் இருக்கும். ஏன்னா அதிகப்படியாக கோவப்படுறதும் நீங்கள் தான். அதிகப்படியாக பாசம் அன்பு காட்டுறதுக்கு யாருமே இல்லை. எடுத்துக்கட்டி செய்யக்கூடிய ஆட்கள் இங்கே யாரும் இல்லைங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எல்லாமே ஒதுங்கி போகிறவங்க தான் அதிகம். ஆனால் மேஷ லக்னக்காரங்க ஒதுங்க மாட்டாங்க, அதை எடுத்து நடத்துவாங்க. எந்த விஷயமா அந்த ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு வீட்டில் நெகட்டிவாக போகுது அப்படின்னா அந்த இடத்துலையும் எடுத்துக்கட்டி செய்யறது வந்து மேஷ லக்னக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஒரு முடியாமல் இருக்காங்க, படுத்திருக்காங்கன்னா உடனே டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதாகட்டும், எல்லா விஷயமும் எடுத்து கட்டுறது வந்து மேஷ லக்னக்காரங்க தான். அது ஓப்பன் டாக்காக இருக்குங்க அவங்களது எல்லாமே. வெளிப்படையாக பேசுவீங்க, வெள்ளந்தியாக இருப்பீங்க, மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க. இப்படி இருங்க, கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணக்கூடியது தியானம் மட்டும்தான். ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கோசரம் ஒதுக்கி பண்ணுங்க. இந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, போதும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.